அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் அவருடைய மனைவியை பார்த்து தலாக் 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 அல்லது நீவானாம் நீவானாம் நீவானாம், நாங்கள் பிரிந்துட்டோம் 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 இப்படி சொன்னால் தலாக்காக மாறும். அது சும்மா சொன்னாலுமோ ஜோக்குக்கு சொன்னாலுமோ குடிச்சு கொண்டு சொன்னாலுமோ தலாக்காக மாறிவிடும். அதற்கு பின்னால் அந்த பெண்ணோடு பேச முடியாது, உறவாட முடியாது. மீண்டும் உறவாடுவதா இருந்தா, மீண்டும் பேசுவதா இருந்தா என்ன சட்டம்? இப்போ நீங்கள் தலாக் சொல்லிட்டீங்க. முதலாவது அந்த பெண் இத்தா இருக்கணும். இத்தா முடிஞ்சதும் அந்த பெண் இன்னொரு திருமணம் முடிக்கணும். இன்னொரு திருமணம் முடித்த பின்னால அந்த திருமணம் முடித்த மனிதனோடு உடலுறவு கொள்ளணும். அதற்கு பின்னால அவர் தலாக் சொல்லணும். அதற்கு பின்னால மீண்டும் அந்த பெண்மணி இத்தா இருக்கணும். அதற்கு பின்னால தான் இவருக்கு மீண்டும் ரெண்டாவதாக திருமணம் முடிக்க முடியும். அப்படி இல்லை என்றால் அது ஹராமாக மாறும். அந்த வாழ்க்கை ஹராமான வாழ்க்கை. எத்தனையோ பேர் கோபத்தினால சின்ன சின்ன பிரச்சனையால தலாக்கு நீ வானா வந்து சொல்லி போட்டு வாழ்றாங்க. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அனைத்து மக்களையும் பாதுகாக்கணும். அதனால ஜோக்குக்கோ சும்மாவோ தலாக் தலாக்குன்னு செல்ல வேண்டாம். அல்லாஹ் பாதுகாக்கணும்.